நீங்க உட்காருங்க முதல்ல, அது பிரச்சனைகள் பின்னாடி. இங்கிட்டு வா, இங்கிட்டு பக்கத்துல வெள்ளமா சொல்லு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. நான் இன்று சிவமகா வாலைச்சித்தர் அபிடேக நிகழ்வுகள் நடத்தும் பொழுதும் நான் தவ நிலைகளில் அமர்ந்திருக்கும் போதும் கண்ட காட்சிகளுக்கான விளக்கத்தை அகத்திய பெருமாளிடம் கேட்டு நிற்கின்றேன். முதலாவதாக அபிடேக நிகழ்வுகள் நடத்துகின்ற வேளைகளில் கண்ட காட்சியானது, நந்தி சொரூபத்திற்காக வாலைச்சித்தர் அபிடேகம் நடத்தும் பொழுது உண்மையான ஓர் நந்தியானது வெண்மை நிற நந்தி அங்கு அந்த அபிடேகத்தை ஏற்றுக்கொண்டு இருப்பது போன்ற காட்சி தோன்றியது. அந்நந்தியானது அபிடேக நிகழ்வானது நிறைவுற்ற உடனே பீடத்தை விட்டு வெளியில் வந்து அங்கு ஒரு கருநிற உருவம் இருந்தது. அதனை முட்டி விட்டது. அது முட்டி பின் பார்க்கும் பொழுது இன்னும் சில கருநிற உருவங்கள் இருந்தன. அங்கு சக்தி தேவியானவர்கள் உடனே தோன்றி தன்னுடைய சூலாயுதத்தினால் அக்கரு நிற உருவங்களை அழிப்பது போன்ற காட்சியானது உடனே தோன்றியது. அது முடிந்தவுடன் வெளியில் நின்ற அந்த வெண்ணிற நந்தியா பீடத்திற்குள் வந்து அந்த அபிடேகம் நடத்த நிகழ்விலே மீண்டும் அமர்ந்து விட்டது. இது அபிடேகம் நிகழ்வு நடக்கும் பொழுது கண்ட காட்சி. பின்பு தவ நிகழ்வுகளில் அமர்ந்திருக்கும் பொழுது வாலை சித்தனானவர் எமது தலையில் சிறிய உருவமாக தங்க நிற சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோலுடன் காட்சி தந்தார். அப்போது அவர் பாதத்தில் இருந்து வந்த நீரானது எனது உடல் முழுக்க நனைத்து அங்கு அருகில் இருக்கும் குளம் வரை அந்த நீரானது சென்று இருப்பது போன்ற ஓர் காட்சியை கண்டேன். இதற்கான விளக்கத்தையும் அகத்திய பெருமானிடம் கேட்டு நிற்கின்றேன். அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஒட்டுமொத்த பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆற்றலையெல்லாம் உணர்ந்து கொண்ட காட்சிக்குள் அகத்தியன் என்னவென்று பதில் கூறுவது?
ஓம் அகத்தீசாய நமக.
ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட சக்தி சொரூபத்தினை கண்டது. நந்தியின் உருவத்தில் நந்திக்கு சிவமகா வாலைச்சித்தன் அபிடேக நிகழ்வு செய்தது. அபிடேக நிகழ்வினில் இருந்து வெண்மை நிற நந்தி எழுந்து வந்து கருமை நிற ஆற்றல்களை விரட்டி அடித்தது. அம்பாள் தனது சூலாயுதத்தினால் அதனை அகற்றியது. இதுவெல்லாம் என்ன சூட்சமம் என்பதை எவராவது உரைக்க முடியுமா? முழுவதும் அல்ல, ஒரு சிறு ஒரு வார்த்தை சூட்சமம் அறிந்து கொண்டது.
ஏறக்குறைய சாராம்சத்தினை தொட்டு விட்டான் சீடன். நிச்சயம் நிதர்சனமாக வந்து அமர்ந்து கலந்து கொண்ட சீடர்களினுடைய உள்ளிருக்கும் எதிராற்றல்கள், அவரவர்களை அறியா எதிராற்றல்கள் அவர்கள் சரீரத்திற்குள் இருக்க இயலாது எங்கு செல்வது என்று அங்குமிங்குமாக தவ்வி தேடி அலைந்து இவ்விடத்தை விட்டு அகன்று விட்டால் மறுபடி பிடிக்க இயலாதோ என்று அங்கு அமர்ந்திருக்கையில் சிவமகா வாலைச்சித்தன் கரம் தொட்டு அபிடேக நிகழ்வு நிகழ்த்திய பொழுது இங்கு மூன்று நந்திகள் உள்ளன இச்சபையில் என்று அனைவருக்கும் தெரியும். ஒன்று கருமை நிற நந்தி, ஒன்று வெண்மை நிற நந்தி, ஒன்று சிகப்பு நிற நந்தி, மூன்று உள்ளது. ஒட்டுமொத்தமான நந்தியினுடைய ஆற்றல் பர்வதமலை நந்தியின் ஆற்றல். அதில் வெண்மை நந்தி வந்து அத்தகைய கர்ம வினைகளை விரட்டுகின்ற பொழுது அதற்கு துணையாக ஆற்றல் கொண்டு வடக்குவா செல்வி என்னும் அற்புத ஆற்றல் கொண்ட பால திரிபுர சுந்தரி தேவியாக எழுந்து நின்று தன்னுடைய ஆயுதத்தால் தாக்கக்கூட வேண்டியதில்லை. ஒரு முறை அவ்வினையை நோக்கி காண்பித்தால் போதும், வினை எங்கு செல்கின்றது என்ற திக்கு திசை தெரியாமல் சென்றுவிடும் இச்சபையிலிருந்து என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்படித்தான் விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு அகத்தியன் உரைத்தவாறு கூறிக்கொண்டே இருக்கின்றோம். வினைகள் அகல்கின்றன என்று, மானிடரின் வினைகள் அகல்கின்றன, அவர்களோடு வந்த எதிர் ஆற்றல்கள் அகல்கின்றன. சபையிலிருந்து மட்டுமல்ல, சபையை நாடி வந்த சீடர்களின் சரீரங்களிலிருந்தும் அவரவர்களுடைய இல்லங்களிலிருந்தும் அகற்றப்படுகின்ற காட்சிகளுக்கும் இது ஒரு சான்று என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக பெரும் அருள்மகா காட்சி இது. இதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் யாம் உரைத்தோமே மற்றொரு பரிமாண நிலை, பரிணாம நிலை, அந்நிலையே இந்நிலை என்று அகத்தியன் ஆசி கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னொரு காட்சி, சிம்மாசனமிட்டு அவன் சிரசில் அமர்வான் என்று உரைத்தோமே, சிவமகா வாலைச்சித்தன் சரீரத்திற்குள் புகுந்தான் என்று இப்பொழுதுதானே உரைத்தோம். நிச்சயமாக செங்கோலோடு அவன் சிம்மாசனமிட்டு தன்னுடைய சரீரத்திற்குள் தன் சிந்தைக்குள் அமர்கின்ற பொழுது அவன் சரீரத்திற்குள் அமர்ந்த நிலையை அவன் சிரசில் இச்சபையை ஒருவன் தாங்குகின்ற பொழுது, முழு முதல் நிலையில் இச்சபையை வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற பொழுது, அவன் சபையை தாங்குகின்ற பொழுது சபை அவனை தாங்கும் என்பதற்கு இது ஒரு சான்று என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் மேலிருந்து வருகின்ற அத்தகைய நீர் அவனை நனைத்து அவனை கழுவி அவன் வினைகளை வேறறுத்து இன்னும் இன்னும் உடலில் இருக்கக்கூடிய அங்க அவயங்களில் இருக்கக்கூடிய குறைகளை களைந்து அக்குறைகளை களைந்த நீர் எங்கு செல்கின்றது, தடாகத்தை நோக்கி செல்கின்றது என்ற காட்சி என்பது அது வேறு எதுவும் அல்ல, பாதாள கங்கா நதிநீருடைய சூட்சம நிலை என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
அதல பாதாள கங்கா நதிநீரில் தவம் இருக்கின்ற சிவமகா வாலைச்சித்தன் மேல் எழும்புகின்ற பொழுது ஒன்றாக எழுந்து வந்த சூட்சம நீர் நிலையோடு அவன் திருக்கால்களிலிருந்து புறப்பட்ட நீர் உமை கழுவி மறுபடியும் அது பாதாள கங்கா நதிநீரில் சென்று சிவமகா வாலைச்சித்தனின் தவ ஆற்றலின் மூலம் அது புனிதப்படுத்தப்படுகின்றது என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
இதனையே நற்காட்சியாக கண்டான் அருட்பெரும் தென்பொதிகை மலை தொடரின் அடிவாரத்திலிருந்து என் நாமம் இட்ட அற்புதமான கிராம வளாகத்திலிருந்து ஏற்புடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத ஆசி நிலைகள் கேட்டு சபை நாடி வந்த சீடனுக்கும் சபையை உயிர் மூச்சாய் எண்ணி உடலும் உயிரும் ஒன்றென்று எண்ணுகின்றவாறு சபையும் ஆதிசிவ சூட்சம நூலும் ஆசானும் யாமும் ஒன்றென்று எண்ணி இச்சபை நாடி வந்து அமர்ந்து அவனுடைய இகலோக நிலைதனை சபையோடு ஒன்றி இருக்கின்ற அற்புதமான நிலைக்கு கிடைத்த பரிசு சீடனுடைய மைந்தனுக்கு என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆற்றல் பெற்ற அருட்பெரும் ஜோதி வள்ளலாரினுடைய அனுக்கிரக தன்மையும் அகத்தியனுடைய அனுக்கிரக ஆற்றலும் சிவபெருமானுடைய சீற்றம் கொண்ட அனுக்கிரக நிலையும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது எத்தகைய சம்கார நிகழ்வினையும் நிகழ்த்தவிருக்கின்ற ஆற்றல் கொண்ட ஆறுமுக பெருமானுடைய அருள் சடாச்சர நிலை கொண்டு வரும் சபைதனிலிருந்து அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.